நிறுவனங்களின் அவல நிலை, பல்வேறு விஷயங்களை மிகவும் விரிவாக சிறப்பாக பேசினார். நான் இன்னைக்கு திருச்சி நாடாளுமன்ற தொகுதி பரப்புரையில் ஈடுபட்டிருக்கும் பொழுது அப்போ நம்முடைய BHEL, Trichy துப்பாக்கி தொழிற்சாலை, heavy alloys penetration project HAPP, Ponmalai railway தொழிற்சாலை, இந்த 4 தொழிற்சாலைகள் போய் அங்க பரப்புரையில் ஈடுபடும் பொழுது அங்க இருக்கிற தொழிலாளருடைய பிரச்சனை, அந்த பொதுத்துறை நிறுவனங்களுடைய அவல நிலை, தமிழ்நாட்டுக்கு ஒரு பெருமை, திருச்சிக்கு ஒரு பெருமைனா நம்ம BHEL தான் சொல்லுவோம். நம்ம 10 வருஷத்துக்கு முன்னாடி மோடி அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி அந்த BHEL கிட்டத்தட்ட 23,000 பேருக்கு மேல வேலை பார்த்திருக்கிறாங்க. இன்னைக்கு வெறும் 9,000 பேர் தான் வேலை பார்க்கறாங்க. 9,000க்கு கீழே தான் இருக்கிறாங்க. இதுல பல பேர் வந்து கிட்டத்தட்ட 15 வருஷமா அங்க வேலை பார்த்திருக்காங்க. ஆனா கான்ட்ராக்சுவல் எம்ப்ளாயிஸ் தான், பெர்மனன்ட் ஆகல. 15 வருஷம் வாழ்க்கையில கிட்டத்தட்ட பாதி கழிஞ்சிருச்சு அவங்களுக்கு. எல்லாருக்கும் 45, 50 வயசு, 55 வயசு வரைக்கும் இருக்கு. அது இல்லாம இன்னைக்கு 23,000 பேர் மேல வேலை பார்த்த அந்த BHEL இன்னைக்கு 9,000க்கு கீழே இருக்கிறாங்க. இன்னைக்கு அதே நிலைமை தான் அங்க துப்பாக்கி தொழிற்சாலையில கிட்டத்தட்ட 11,000 பேர் வேலை பார்த்துருக்கு. இன்னைக்கு 4,000 பேர் தான் வேலை பார்க்கறாங்க. நான் எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னா, நம்முடைய மற்ற விஷயங்கள் பத்தி நான் பேச தேவையில்லை. ஏன்னா நம்முடைய சகோதரர் அந்திரிதாஸ் விரிவா பேசிட்டார். இன்னைக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மறுமலர்ச்சி தொழிலாளர் முன்னணியுடைய அவசியம் இன்னைக்கு ரொம்ப அவசியம். இன்னைக்கு காலகட்டத்தில் நம்ம இயக்கத்துக்கு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அமைப்பு தேர்தல் நடத்தணும். நம்ம மறுமலர்ச்சி தொழிலாளர் முன்னணிக்கும் கண்டிப்பா விரைவில் அது அமைப்பு தேர்தல் வச்சு நல்ல நிர்வாகிகள், நல்ல இயங்கக்கூடிய நிர்வாகிகளை நீங்க தமிழ்நாடு முழுவதும் கொண்டு வரணும். நான் நம்முடைய சகோதரர் அந்திரிதாஸ் அவர்கிட்ட இது குறித்து நான் பலமுறை நான் பேசியிருக்கேன், அலைபேசியிலும் பேசியிருக்கிறேன். சமீபத்தில் தேர்தல் அந்த களத்திலையும் நான் பேசும்போது கண்டிப்பா நம்முடைய தொழிலாளர் முன்னணியை மறுபடியும் நல்லா தமிழ்நாடு முழுவதும் நல்லா விறுவிறுப்பா கொண்டு வரணும், நல்ல நிர்வாகிகள் கொண்டு வாங்க, இளைஞர்களை கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்கிறேன். இன்னைக்கு அவசியம். இன்னைக்கு பாஜகவுடைய தன்னுடைய கொள்கைகளா இருக்கட்டும், இன்னைக்கு பொதுத்துறை நிறுவனங்களுடைய அவல நிலையா இருக்கட்டும், நம்மளுடைய பங்களிப்பு கண்டிப்பா இருக்கணும். அதனால வெகு விரைவில் நீங்க நம்முடைய அமைப்பு தேர்தல் கொண்டு வந்து அதுக்குண்டான கட்டமைப்பு இங்க ஆபீஸ்ல தாயகத்துல உங்களுக்கு யாராவது ஹெல்ப் வேணுமா, உங்களுக்கு தனி அளவு இருக்க, உங்களுக்கு தனியா ஒரு அறையை கொடுத்திருக்கோம். மேற்கொண்டு அதுல அந்த அமைப்பு தேர்தல் நடத்துறதுக்கு செய்யறதுக்கு என்னென்ன உங்களுக்கு ஹெல்ப் வேணுமோ எல்லாமே நான் பண்ணி கொடுக்குறேன். ஆனா ஒரு காலகட்டத்துக்குள்ள அமைப்பு தேர்தலை வச்சு நீங்க பண்ணணும். நம்ம திருச்சி தொகுதியிலேயே அங்க இருக்க தொழிற்சங்கத்துல நம்முடைய மறுமலர்ச்சி தொழிலாளர் முன்னணியுடைய பங்களிப்பு இனி வர்ற காலங்கள்ல மிக சிறப்பா இருக்கணும், இருக்கும் எனக்கு நம்பிக்கையோடு சொல்லிட்டு இது நான் சொன்னதை வச்சு இத்தனை பேர் முன்னாடி ஏன் பேசுறேன்னா, நம்ம சகோதரர் அந்திரிதாஸ் இங்க ஒரு வாக்குறுதி கொடுக்கணும். எத்தனை மாசங்கள் வேணும் ஒரு அமைப்பு தேர்தல் நடத்துறதுக்கு சரி ஒரு வாக்குறுதி கொடுக்கறதுக்காண்டி தான் இங்க நான் பேசுறேன், வேற ஒண்ணும் கிடையாது. நீங்க தயவுசெய்து 2 நிமிஷம் விரிவா எப்போ நீங்க ஆரம்பிக்க போறீங்க, எப்போ முடிக்க போறீங்கிற வாக்குறுதி நீங்க எல்லாருமே போச்சு நீங்க சொல்லி ஆகணும். நன்றி, வணக்கம்.
நம்முடைய எம்எல்எஃப் தொழிற்சங்கத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று கிட்டத்தட்ட 6 மாதத்திற்கு மேலாக என்னிடத்தில் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் அவர்களும் மற்றவர்களும்.
இது ரகசியம் இது.
அண்ணன் செந்திலதிபன் கூட அதில் ரொம்ப முனைப்போடு என்னிடத்தை அடிக்கடி தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார். கொஞ்சம்.